சாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நிறைய சாமிகள் ஃபோன் பண்ணி கேட்டாங்க டீட்டெயில். அதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். நாம் சபரிமலைக்கு சுவாமி ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணாமல் வந்துட்டோம் சாமி, நம்ம எப்படி போய் அங்கே டிக்கெட் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நிலக்கல் வந்துருங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வந்தாலும் சரி, இல்லை ட்ரெயின் மூலியமாக பஸ் மூலியமாக வந்து பஸ்ஸில் வந்தீங்கனாலும் சரிங்க, நிலக்கல் வந்துருங்க. நிலக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கல் பம்பா பஸ் ஏறக்கூடிய இடத்துக்கு பின்பக்கம் தான் இந்த ஷெட்டு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணி தரக்கூடிய ஷெட்டு ஷெட்டுங்க. இந்த ஷெட்டுக்குள்ளே வந்துட்டீங்கனாலே உங்களுடைய ஆதார் கார்டு கொடுத்தா போதுங்க. ஆதார் கார்டு கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்தோம்னா உடனே நமக்கு டைப் பண்ணி அன்னைக்கு அன்னைக்கு டேட்டுக்குள்ளே சாமி தரிசனம் பண்ணுறதுக்கான டோக்கன் நமக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் குரூப்பாக பஸ்ஸில் எத்தனை பேர் குருசாமியோட வந்தீங்கனாலும் பரவாயில்லைங்க, ஒரே ஒரு நபர் மட்டும் போய் ஒரே ஒரு சாமி மட்டும் போய் எல்லாரும் ஆதார் கார்டையும் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா அது டிக் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த டிக்கெட் எடுத்துட்டு நாம அங்கே இருக்கக்கூடிய பஸ்ஸில் ஏறி போய்க்கலாங்க. பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க. நிலக்கல்ல இருந்து பம்பா போகிறதுக்கு போயிட்டு சாமி ஐயப்பனை தரிசனம் பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறது.